VaaThamizhaVaa, ஒரு கை பார்ப்போம் வா, VaaThamizhaVaa, உலகை ஆள்வோம் வா.
குழந்தை பிறந்த உடனே போய் நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்த உடனே பொண்ணு இருந்த கொழு கொழு கொழுன்னு இருந்த அழகு, அவருடைய முகத்தை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போச்சு.
ஆ
அதிலிருந்து அந்த சந்தோஷம் இப்போ வரைக்கும் குறையில.
அவர் என்கிட்டயே டைரெக்டாக சொன்னது, ஒரு பையன் பிறந்தா நல்லா இருந்திருக்கும், ஒரு பொண்ணு பிறந்ததுக்கு பதிலாக அப்படின்னு தான் சார் பேசினாங்க.
தங்கச்சி என்னை இன்னமும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. அது எப்படி பிறக்கும் போது குழந்தைங்க ஒன்று வெள்ளையா பிறக்கும் இல்லை கருப்பா பிறக்கும், நீ மட்டும் இப்படி Pink Colour.
உண்மையை சொல்லப்போனால் நான் ஒரு கிராமத்து சூழலிருந்து விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்தவன்.
ஆ
எனக்கு 2 அக்கா, ஒரு அண்ணன், நான் கடைசி பையன்.
ஆ ஆ ஆ
4 பேர் எங்கள் வீட்டில். எங்கள் அக்காங்க எங்கள் அப்பா கூட இருந்த பாண்டேஜ் எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மா கடைசி பையனாக இருந்தாலும் மற்ற 3 பிள்ளைங்களை விட என் மேலே காட்டின அன்பு, இதெல்லாம் வந்து பெண் பிள்ளைகள் மேலே இருந்த ஈர்ப்புக்கு முதல் முதல் காரணம்.
ஆ
எனக்கு பொண்ணு தான் பிறக்கணும்னு நினச்சதுக்கு இது ஒரு முதல் காரணம். அதே மாதிரி அந்த சின்ன வயசில் எங்கள் அக்காங்க எனக்காக பண்ண தியாகங்கள், நான் வர்ற வரைக்கும் எனக்கு ஊட்டி விட்டது, சாப்பிட்டது, குளிக்க விட்டது, ஸ்கூலுக்கு ஊட்டி விட்டது, அவங்க படிப்பை நிறுத்தினது, இதெல்லாம் நான் எப்போ நினச்சி பார்ப்பேன். ஸோ இப்படி ஒரு sacrifice ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெண் பிள்ளை தான் பிறக்கணுங்கிறதுல நான் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன்.
ம்
முதல் பொண்ணு பிறந்தது. ரெண்டாவது ஆணாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது மனசுக்குள்ளே. ஆனாலும் குழந்தை பிறந்த உடனே போய் நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்த உடனே பொண்ணு இருந்த கொழு கொழு கொழுன்னு இருந்த அழகு, அவருடைய முகத்தை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போச்சு.
ஆ
அதிலிருந்து அந்த சந்தோஷம் இப்போ வரைக்கும் குறையில.
ஆ
அது அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். அவளும் என் கூட முதல் பொண்ணை விட இவளுடைய அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி.
ஆ
முதல் பொண்ணு அதே மாதிரி தான்.
ஜாஸ்தி ஆச்சு.
நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பி, பொண்ணு கிடையாது.
5 பேர். ம். ஆ
எல்லார் வீட்லேயும் பொண்ணு இருக்கும், பையன் இருப்பான், சந்தோஷமாக இருப்பான். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பாப்பாவோ அக்காவோ இல்லையா, எல்லாம் வருத்தம்.
கிடையாது, எல்லாம் பசங்க தான்.
ஆமாம், அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஆசை பொண்ணு தான் பிறக்கணும்னு.
ஆ ஆ
அது பொண்ணும் பிறந்துருச்சு.
பொண்ணு பிறந்தது முதல்ல பொண்ணு.
சார்.
ஆ
பொண்ணு பிறந்தது கூட பரவாயில்ல சார். ஆனால் யார் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் எங்கள் அப்பா சொல்கிறது, அங்கே நீங்கள் பாருங்க, அங்கே ஒரு Pink கலரில் ஒரு கலர் தெரியுதுல்ல, என் பொண்ணு பிறக்கும் போது அந்த கலரில் தான் இருந்துச்சுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க சார். என் தங்கச்சி என்னை இன்னமும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. அது எப்படி பிறக்கும் போது குழந்தைங்க ஒன்று வெள்ளையா பிறக்கும் இல்லை கருப்பாக பிறக்கும், நீ மட்டும் இப்படி Pink கலரில், அந்த கலர் கொஞ்சம் பாருங்க சார், அங்கே தெரியுதா உங்களுக்கு?
ஓ, அந்த லைட்லையா?
அந்த கலரில் பிறந்தேன்னு எங்க உண்மையாவே சார் அந்த கலரில் பிறந்தேன்னு தான் சொல்லுவார் எங்கள் அப்பா.
நீங்க ஏதோ சும்மா கை காட்டி அங்க வீட்டில் நினைச்சு சொல்றீங்கன்னு நினைச்சேன். ஆ ஆ
அதை ஒரு ஒரு தடவை யார் வந்தாலும் எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார் சார்.
ம்
திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் பார்க்கும்போது குழந்த அந்த கலரில் இருந்தது இருக்கும்.
ஆ நிறைய குங்குமப்பூ வாங்கி கொடுத்தீங்களா?
இருக்கலாம்
இருக்கலாமா? வாங்கி கொடுத்த ஞாபகம் இல்லையா?
கொடுத்தாங்களா சார்?
வாங்கி கொடுத்துருவோம்,
ஆ
கொடுத்தாங்களா சார்?
வாங்கி கொடுப்போம்.
ஆ நமக்கு ஒரு பேர் வைக்கும் போதெல்லாம் ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும், இப்படி பேர் வைக்கணும் அப்படி பேர் வைக்கணும்னு.
ஆமாம். ஆ தேவி.
என்ன பேர் வச்சிருக்கீங்க உங்க பொண்ணுக்கு?
தேவினா சாமி பேர்.
சார் அதெல்லாம் இல்லை சார், அப்பா முதல்ல பேரே வைக்கல சார் எனக்கு.
ஆ
பேரோட கதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பிறக்கும்போது நான் பசங்க எல்லாம் இப்படி பிறப்பாங்களாம் மேலே பார்த்த மாதிரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை பார்த்த மாதிரி பிறந்ததுனால
ஆமாம்மா, அவர் பேசும்போது சொன்னார், பூமியை பார்த்து பொண்ணு பிறந்து.
அது வேற ஒருத்தர் சொன்னார் சார்.
ஆ ஆமாம், மேலே.
ஆமாம், நான் வந்து பூமியை பார்த்து பிறந்தேனா, அதனால என்னோட அம்மாவோட அம்மா ஆயா இருக்காங்க, அவங்க வந்து பூமாதேவி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களாம்.
ம் ம்
பட் எங்கள் தாத்தா வந்து பழைய ஆக்டர் தேவிகா இருக்காங்கல்ல, அவரோட பெரிய ஃபேன் எங்கள் தாத்தா.
ம் ம்
அதனால தேவிகான்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கு தேவிகான்னு பேர் வச்சாங்க சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
உண்மையா சார்?
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க அது.
உண்மையா சார்? இல்லை, நிறைய பேர் அவங்க பழைய காதலி ஏதாவது ஸ்கூலில் படித்த பொண்ணை லவ் பண்ணிட்டு அந்த பேரை பொண்ணுக்கு வச்சிருவாங்க. அது மாதிரி ஏதாவது வச்சிங்களா?
யார் நானா?
ஆ இல்லை இல்லை, அந்த மாதிரி வேலை தெரியாது.
இல்லை இல்லை அஜி, அந்த மாதிரி வேலைலாம் நமக்கு தெரியாது. தப்பான வேலைக்கு போக மாட்டேன்.
அப்படிலாம் இல்லைன்ட்டார். ஆ
இல்ல அப்பா வைக்கல, தாத்தா வச்சாரு. தாத்தாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு இருக்கலாம்.
தாத்தா இல்லை இல்லை, பேருக்கு பின்னாடி பல கதைகள் இருக்கு. அந்த தேவிகாவும் இவருடைய ஸ்கூல்ல ஏதாவது பார்த்து தேவியும் ஒன்றா ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு கேட்டேன்.
இந்த
ஆக்சுவலாக எனக்கு வந்து ட்வின் பிரதர் இருக்கான்.
ஆ ஆ
நாங்கள் வந்து ட்வின்ஸு. அப்பாவுக்கு வந்துட்டு 2 பையன் பிறப்பானா இல்லை 2 பொண்ணு பிறக்குமா இல்லை பொண்ணு பையன் பிறப்பானா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு 2 பையன் பிறந்தா இந்த பேர் வைக்கணும், 2 பொண்ணு பிறந்தா இந்த பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் அம்மா அப்பாவுக்கு 2 பேருக்குமே. 2 பேருக்குமே லவ் மேரேஜ். அம்மா வந்துட்டு 18 இயர்ஸ்லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ அம்மாவுக்கு வந்துட்டு பேபி வந்து 2 ட்வின்ஸ் பேபியை வந்துட்டு பெற்றுக்க முடியாது, அவங்க உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. இப்போ 2 பசங்களுமே காப்பாற்ற முடியாது, பேபியை காப்பாற்றலாம் இல்லைன்னா ஒய்ஃபை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போது எங்கள் அப்பா என்ன சொன்னார், ஒய்ஃபுக்கு என்ன கொடுக்கணும், என்ன ஆகாரம் கொடுத்தா அவங்க ஹெல்த்தியாக இருப்பாங்க, எனக்கு 2 பேருமே வேணும், யாராவது ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும், பேபியிலுமே மேல் இல்லை ஃபீமேல் யாராச்சும் ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியுன்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு ஒய்ஃபுமே வேணும், 2 என்னோடய ட்வின் பேபிஸும் எனக்கு வேணும். அதுக்காக என்னோடய ஒய்ஃபை வந்துட்டு நான் என்ன கொடுத்து எப்படி அவங்கள ஆரோக்கியமாக வச்சு எப்படி 3 பேரையும் சேஃபாக இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டு அதுக்கேற்ற மாதிரி டாக்டர் சொல்லி எங்கள் அம்மாவுக்கு கொடுத்து கடைசியாக எப்படியோ அதுவும் நாங்கள் 2 பேருமே குறை மாதத்தில் தான் பிறந்தோம். அப்புறம் 2 பேரையும் பெற்றெடுத்ததுக்கப்புறம் மேல் ஃபீமேல் நாங்கள் 2 பேரும் தம்பி நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், அப்புறம் வந்து தம்பி வந்தான்.
ம்
அப்புறம் வந்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. Because ஒரு சில பேர் வந்துட்டு 2 பொண்ணு வேணும் 2 பையன் வேணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ரெண்டு கல்லில் 2 மாங்கான்ற மாதிரி, ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கிக்கு.
ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. ஆ
ஸோ எங்கள் அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது வந்துட்டு எல்லோரும் வயிறு சின்னதாக இருந்தால் மேல், பெருசாக இருந்தால் ஃபீமேல்னு சொல்லுவாங்க. ஸோ அம்மா வயிறு சின்னதாக இருக்கும்போது ட்வின்ஸுன்னு சொல்லும் போது யாருமே நம்பலை, அது பையன் தான், நீ பொய் சொல்கிற, ஊரை ஏமாற்றிட்டு இருக்க அப்படி சொன்னாங்க. அப்புறம் ட்வின்ஸ் பிறந்ததுக்கப்புறம் 2 பேருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
இப்போ அவங்க வந்து ரெண்டு பையன் பிறந்திருக்கலாம், ரெண்டு பொண்ணு பிறந்திருக்கலான்னு ஃபீல் பண்ணுறாங்களா, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் கிடச்சது சந்தோஷம்னு நினைக்கிறாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமாக எல்லாமே பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க.
தெரியல. ஆ, பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கீழே வந்து ரொம்ப வறுமையிலேருந்து வந்திருக்கீங்க. அன்னைக்கு நீங்க இருந்த வீடும் இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க?
நான் இப்போ வந்து சொந்த வீடு கட்டியிருக்கிறேன். இன்னும் வந்து இப்போ நானும் என் அன்னைக்கு இருந்த வீடு ஓலை வீடு தான் சார்.
ஆ, இல்லை, அன்னைக்கு இருந்த வீடு ஓலை வீட்டில் இருந்தீங்க.
ஓலை வீடு தான்.
ஸோ ஓலை வீட்டில இருந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கை என்னவா மாறி இருக்கு சொல்லுங்களேன்.
என்ன இப்போ ஓலை வீட்டில் நான் இருக்கும்போது பிள்ளைங்க வந்து சின்ன குழந்தையா வளரும்போது கூட அப்போ கூட நிறைய பேர் ஓலை வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைங்கள அப்படி விட்டுருவாங்க. நான் வந்து அந்த டைமில் குழந்தைங்க வந்து மண்ணில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே தரை வந்து மண் தான்.
ம்
அப்போ என்ன சொன்னால் நாகர்கோயில் டவுன், எங்கள் ஏரியா நாகர்கோயில்னா டவுன் தான். அங்கே போய் டைல்ஸ் மாதிரி உள்ள இந்த இது உண்டு. நான் வேலை செய்கிறனால அதை பற்றி எனக்கு தெரியும். அது ஒரு ரோலிங்கில் இருக்கும், டைல்ஸ் மாதிரி உள்ள பிளாஸ்டிக். அதை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நான் தரையில் போட்டு விரித்து வச்சு பிள்ளைங்களை வந்து தரையில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போவுமே அந்த இது இருக்கும்போது வச்சுருந்தேன். அப்படி வளர்த்துருக்கும் போது கூட எல்லோரும் வந்து பார்க்க பார்க்க வருவாங்க. வந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கனால அவங்களுடைய இன்ஃபெக்ஷன் வந்து இதாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. அது பிறகு டாக்டர் சொல்கிற மாதிரி நான் வந்து கேட்டு நடந்தேன். நடந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு வந்து பிள்ளைங்களை தூக்கிட்டு போனது கிடையாது. ஆனால் அன்னைக்கு வந்து ரொம்ப வறுமையிலேருந்து வந்து இருக்கனால இன்னைக்கு வந்து சென்னையில் ஒரு வீடு நான் வாடகைக்கு தான் இருக்கிறேன். வாடகையும் கட்டிகிட்டு இருக்கேன். வேறு ஊரில் வந்து சொந்த வீடு வாங்கி சொந்த இடமும் வாங்கி வீடும் கட்டிட்டேன்.
ம்
அது கொஞ்சம் பெரிய வீடாக கட்டிட்டேன்.
எங்கள் அப்பா சொன்னார், உனக்கு ஆம்பளை பிள்ளை தான்டா பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்காது, உனக்கு அந்த அளவுக்கு இது பண்ண முடியாது அப்படின்னாரு. ஆனால் அது பிறந்ததுக்கப்புறம் நல்லபடியாக தான் சார் இருந்தேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் சரி, என் சம்சாரமும் சரி, நாங்கள் அப்படி தான் சார் இருக்கோம்.
ம்
சார் ஆக்சுவலி வந்து என்னென்னா, எங்கள் தாத்தா சொன்னது வந்து உனக்கு வந்து பையன்
அப்பா உங்களுக்காக என்ன விஷயம் மாத்திக்கிட்டாருமா?
சார் அதுதான் சார், எங்கள் தாத்தா ஃபஸ்ட்டு சொன்னது வந்து உனக்கு வந்து ஆம்பளை பையன்தான் பிறப்பான் அப்படின்லாம் வந்து மென்ஷன் பண்ணலை.
ம்
அவர் என்கிட்டயே டைரெக்டாக சொன்னது, ஒரு பையன் பிறந்தா நல்லா இருந்திருக்கும் ஒரு பொண்ணு பிறந்ததுக்கு பதிலாக அப்படின்னு தான் சார் பேசினாங்க. அது எனக்கு ரியலி ரொம்ப ஹர்ட் ஆச்சு.
யாரு, தாத்தாவா அப்பாவா? தாத்தாவா அப்பாவா?
எங்கள் தாத்தா வந்து அது எங்ககிட்ட மென்ஷன் பண்ணார். அது வந்து எப்போனா எல்லா ஒரு சுச்சுவேஷன்லேயுமே அதை வந்து அது பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம்
அப்போ ஏன் பொண்ணால் எதுவுமே பண்ண முடியாதா, அந்த பையன் தான் பண்ணுவானா, பையனுக்கு தான் அந்த ஹோப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. ஆனால் அவர் டெத்தாக ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி அதே பொண்ணுக்கிட்ட உன்னால தான் எல்லாமே பண்ண முடியும், இந்த வீட்டே நீ தான் வந்து இப்போ இருக்கிற வீட்டோட நீ 2 மடங்கோ இல்லை 100 மடங்கு உன்னால தான் மாற்ற முடியும் அப்படின்னு அதே தாத்தா தான் எனக்கு சொன்னார். நான் ஒரு டைம் வந்து அந்த உடஞ்சி உக்காந்தேன், என்ன நம்மளை பார்த்து இப்படி சொல்கிறாரு, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு நான் உடஞ்சி உட்காந்த அந்த சுச்சுவேஷனில் அதே தாத்தா தான் சொன்னார், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. அதே அவர் சாக போகிற அந்த 1 மந்த்துக்கு முன்னாடி என்கிட்டயே கூப்பிட்டு வந்து பேசினார், உங்கள் அப்பாவையும் நீ தான் பார்த்துக்கணும், இந்த ஃபேமிலியையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. அப்போது எனக்கே ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம், என்னை நம்பி ஏன் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த டைம் எதுவுமே புரியலை. ஆனால் இப்போ நான் அதை ரியலி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு அவ்வளோ எல்லாமே மெச்சூர்ட் அவருக்கு இருக்குது, எல்லாமே அவர் தான் ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் ஒரு பொண்ணு தான் பண்ணணும், எங்கள் தாத்தா சொன்ன வேர்டை பிரேக் பண்ணுறதுக்காகவே நீ பண்ணு, நீ தான் எல்லாமே பண்ணணும், நான் இதில் எதுலேயுமே இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி முஸ்லீம்ஸ்லலாம் சீக்கிரம் மேரேஜ் பண்ணுவாங்க சார், படிக்க வைக்கவே மாட்டாங்க. எங்கள் ரிலேட்டிவ்லேயே நிறைய ப்ரெஷர் கொடுத்தாங்க, நீ எதுக்கு படிக்க வைக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னு தான் நிறையா சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணது எங்கள் அப்பா மட்டும்தான் சார். அதை நான் இப்போயும் ப்ரௌடாக சொல்லுவேன்.